பணக்காரர்கள் கிட்ட மட்டும் பணம் எப்படி போய் சேருது, ஏழைகள் கிட்ட ஏன் பணம் வர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பணம் இருக்கவங்க கிட்ட தான் ஏன் பணம் போயிட்டே இருக்குது, நம்ம கிட்ட பணமே வர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பணக்காரர்கள்கிட்ட எப்படி பணம் தேடி போகுது, ஏழையாக இருக்கிற நம்ம கிட்ட ஏன் பணம் வர மாட்டேங்குதுன்னு என்னைக்காச்சும் திங்க் பண்ணியிருக்கீங்களா? நம்ம எந்த மாதிரி தவறுகள் பண்ணிட்டு இருக்கோம்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குறது மூலயமா நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகளையும் நீங்கள் இனி எப்படி இருக்கணுங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். பணக்காரன் ஆகுறது எல்லாராலையும் முடியும். ஆனால் அதுக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைண்டு. அந்த மைண்டு தான் நமக்கும் பணக்காரர்களுக்கும் உள்ள வித்தியாசமே. அது என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. moneysavings ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம வாழ்க்கையை மாற்ற எந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கணுங்கிற விஷயத்த நான் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் இதை subscribe பண்ணிக்கிறது மூலயமா உங்களுக்கு அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க முடியும். இப்போது பணக்காரர்கள் எப்போவுமே அவங்க எந்த மாதிரி யோசிக்கிறாங்க, பணங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறது யோசிக்கிறாங்க. அப்போது ஏழையாக இருக்கிறவங்க பணங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், நம்மக்கிட்ட வர்றதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்படணும்னு திங்க் பண்ணுறாங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமே நம்ம யோசிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, your mind is biggest asset. நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமே நம்ம தான், நம்மளுடைய மைண்டு. நம்ம எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய முழுக்க முழுக்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு சொத்தே, நம்மளோட மனசு, நம்மளோட மூளை தான். நம்ம எதை திங்க் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நடக்குங்கிறாரு சில பணக்காரர்கள். இப்போது ஏழையாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நான் பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே எனக்கு கஷ்டமான விஷயம், பணத்தை என்கிட்ட வர்றதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம், என்னால் அந்த பணத்தை சம்பாதிக்கவே முடியாது, பணங்கிறது ஒரு லக்கு, லக்கு இருந்தால் தான் அது கிடைக்கும், பணக்காரர்களுக்கு லக்கு இருக்குது, எனக்கு லக்கு இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுவே பணக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, money is easy to come me, என்கிட்ட பணம் ஈஸியாக வரும், நான் பணத்தை லக்ஸரியான விஷயங்களுக்கு செலவழிப்பேன், அந்த லக்ஸரியான விஷயத்தை நான் எப்படி அடிமையாக்குறது, என்னை தேடி வரணும்னு நான் பார்க்குறேன், என்னால் லக்கு என்கிட்ட இல்லைனாலும் என்னால் அந்த லக்கு என்ன பண்ண முடியும், க்ரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணுற விஷயந்தான். இப்போ உங்களுக்கு இதுலேருந்து என்ன தெரியுது, புவர் பீப்புள் எல்லாமே நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்க, ரிச் பீப்புள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுறாங்க. புவர் பீப்புள் எனக்கு லக்கே இல்லை, பணக்காரர்களுக்கு தான் லக் இருக்குது, அதனால தான் அவங்கக்கிட்ட பணம் போய் சேருது அப்படின்னு. லக்கு மட்டுமே ஒரு விஷயமான்னு கேட்டால் கிடையாது, அந்த மைண்ட் செட்டு தான். நம்ம மைண்டில் நம்மளும் லக்கு, நம்மக்கிட்டேயும் பணம் வந்து சேரும் நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு ஒரு 20 நாள் கழிச்சாது உங்களுக்கு பணம் வந்து சேர்றது உறுதியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய கண்ணாடி முன்னாடி போயிட்டு பாசிட்டிவான எனக்கு பணம் ஈஸியாக இருக்க முடியும், என்கிட்ட பணங்கிறது அதிகப்படியாக வந்து சேரும், நான் செல்வந்தராக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுக்கே உங்களை அறியாமல் உங்களுக்கு அந்த பணம் வந்து சேர்ற அந்த பாசிட்டிவான உங்களுக்கு அந்த சரௌண்டிங் அமையும். இப்போது அம்பானி எடுத்துக்கோங்க. முகேஷ் அம்பானி அவர்களுக்கு வந்து 19 லட்சத்து கோடி சொத்து மதிப்பு இருக்குது. அவர் எப்படி அவருக்கு கிடைச்சிது? திருபாய் அம்பானியும் எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் முகேஷ் அம்பானியோட அப்பா. அவர் வந்து பணக்காரரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் ஒரு ஏழ்மையான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வந்தார். ஆனால் அவர் இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு பிக் ட்ரீமை வந்து நோக்கி போயிட்டு இருந்தார். அவர் எப்போவுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பார். பணங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது, அது நம்மளை ஈஸியாக வந்தடையும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கும் அவர் பல கோடிகளுக்கு அவங்க என்ன பல லட்ச கோடிகளுக்கு அவங்க சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, science of reprogramming your brain for wealth அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உங்களுடைய சயின்ஸ் ஆஃப் ரீப்ரோக்ராமிங் அப்படின்னா உங்களோட பிரெயின் வந்து எப்போவுமே வந்து பணம் செல்வந்தராக இருக்கிறதுக்காக ரீப்ரோக்ராமிங் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியவங்க அப்படின்னு எப்போவுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் பிரெயின் வந்து நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண நியூரல் கனெக்ஷன் வந்து உங்களோட பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அது பாசிட்டிவாகவே கொண்டு போயிட்டுருக்கும். எப்போவுமே நீங்கள் உங்களுடைய காலையில் எந்திரிச்சோன்னே உங்களுடைய கண்ணாடி முன்னாடி போயிட்டு I am a money magnet அப்படின்னு சொல்லி பாருங்கள். என்னால் பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி என்கிட்ட இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த கண்ணாடி முன்னாடி சொல்லும் போது உங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்னவா இருக்கீங்கிறது தான் உங்கள் கண்ணாடி முன்னாடி காமிக்குது. அதே மாதிரி நீங்கள் அந்த கண்ணாடி முன்னாடி நின்று ஹாப்பியாக நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் உங்களை சீக்கிரமாக வந்து அடையும். உங்களோட பிரெயினும் ரீப்ரோக்ராமிங் ஆகி உங்களோட பிரெயின் என்ன ஆகிட்டுருக்கும், பாசிட்டிவாக ஆகிட்டுருக்கும். எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருங்க. இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு இது பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்கன்னா எனக்கு கமெண்டில் I am a money magnet அப்படிங்கிறத எனக்கு டைப் பண்ணுங்கள். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, 5 step blueprint to reprogram your mind. ரீப்ரோக்ராமில் ஒரு 5 ஸ்டெப் வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நான் சொல்கிறேன். அது உங்கள் மைண்டு எந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் அசைன் பண்ணிக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, identify and eliminate limiting belief. அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என்னால் இதை மட்டும் பண்ண முடியும், இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், சில விஷயங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக தோணுதோ அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி விஷயத்தை நெகட்டிவாக இருக்கிற விஷயத்த கட் பண்ணிவிடுங்க. அது உங்கள் லைஃப்லேயே கொண்டு வராதிங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, யூஸ் பவர்ஃபுல் மணி அஃபர்மேஷன். ஒரு பவர்ஃபுல்லான, அதாவது டெய்லியும் நீங்கள் வந்து காலைல எழுந்திரிச்சோன்னே ப்ரேயர் பண்ணுறவங்களா இருக்கலாம். சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு 4:30 4 o'clock எந்திரிக்கிறதுக்கு பாருங்கள். எந்திரிச்ச உடனே நீங்கள் கண்ணை மூடிட்டு கொஞ்சம் நேரம் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, யூனிவர்ஸ் கிட்டேயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்டயோ என்ன பண்ணுங்கள், ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பவர்ஃபுல்லான மணி அஃபர்மேஷன். நான் வந்து செல்வந்தராக ஆகிட்டே இருக்கிறேன், என்னால் பணத்தை வந்து அதிகப்படியாக ஈர்க்க முடிஞ்சிட்ருக்கு, நான் வந்து என்னுடைய பிஸ்னஸில் ரொம்பவே டாப்பில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் அந்த அஃபர்மேஷன் பண்ண பண்ண உங்களுடைய பிரைன் வந்து நியூரல் கனெக்ஷனுக்கு போயிட்டே இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ் your wealthy future. எப்போவுமே வந்து நீங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத யோசிக்காமல் எனக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சோடனே இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு பிக் ஒரு ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்க, அதில் எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் நின்றுட்டு அங்கே நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் முன்னாடி டாப் மோஸ்ட் கம்பெனியோட ஓனர்ஸ் உட்காந்துட்ருக்காங்க, உங்களுடைய ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அப்போது அவங்க உங்களை ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணிட்டாங்க, நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். சில பேர் வந்து ஒரு பெரிய வீடு வேணுங்கிறது ஆசையாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு. அந்த வீடு வந்து எனக்கு கிடைச்ச மாதிரியும் அந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்க மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதில் வாழ்கிற அந்த கண்ணை மூடிட்டு ஒரு விஷுவலைஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நீங்கள் ஒரு பணக்காரனாக இருக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்களோடையும் உங்கள் ஃபேமிலியோடையும் அந்த பிடிச்சமான வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னு உங்களோட ஃப்யூச்சர் வெல்த்தியை பற்றி நீங்கள் ஒவ்வொரு டைமும் விஷுவலைஸ் பண்ணும் போது அதோடைய இம்பேக்ட் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், ரியலாக நடக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா surround yourself with wealthy building people. உங்களுடைய சரௌண்டில் இருக்கிற இந்த நெகட்டிவான பீப்புளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லை சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிவிடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்லி சொல்லி, அதாவது பணம் கஷ்டம், பணம் இல்லை, என்கிட்ட பணம் தங்கவே மாட்டேங்குது, பணம் வரவே மாட்டேங்குது, வந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு செலவு பண்ணிகிட்ருக்கேன்னு இந்த நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்க பீப்புளை சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்க சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சரௌண்டில் எப்போவுமே பாசிட்டிவான திங்கிங் உள்ள பீப்புளை நீங்கள் வச்சுக்கும் போது நீங்களும் பாசிட்டிவாக இருப்பீங்க, நீங்களும் க்ரோ ஆகுறது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா take massive action, high paying skill. எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு ஆக்ஷன், இந்த விஷயம்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, இதை வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும், ஒன்றுமே நடக்காது. அப்போது நம்ம விசுவலைஸ் பண்ணோம், நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒரு அஃபர்மேஷன் பண்ணுறோம், நான் டெய்லியும் மணி மேக்னெட் சொல்கிறோம். ஆனால் அதுக்கான ஒரு ஹை பேயிங் ஸ்கில்லை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கற்றுக்கணும். ஒரு பிஸ்னஸ் வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து ப்ராஃபிட்டும் கொடுக்கலாம், லாஸும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிரந்தரமான சம்பளம் போகிறவங்களுக்கு மாதம் மாதம் சேம் அதே தான் வரும். ஆனால் அது உங்களுடைய வீட்டு செலவுக்கும் நீங்கள் வாங்குகிற இஎம்ஐக்குமே கரெக்டாக இருக்கும். அதே நீங்கள் ப்ராஃபிட்டாக இருக்கும்போது, அதாவது பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதம் கிடைக்கலனாலும் அடுத்த மாதம் அதோட சேர்த்து ட்ரிபிளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு ஹை பேயிங் ஸ்கில்லை வந்து நீங்கள் கற்று வச்சு அது மூலிமா ஒரு ஆக்ஷன் பண்ணி ஆட், அதாவது நீங்கள் ஜென்ரேட் ஆகும்போது உங்களோட எல்லா கனவுகளும் நீங்கள் பணக்காரர் ஆகுறதும் உறுதியாக இருக்கும். நான் ஒரு 3 விஷயம் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் தினமும் வந்து ஒரு 21 டேஸ்க்கு நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் என்ன மாதிரியான பாசிட்டிவான மாற்றம் கிடச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்வீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மார்னிங் 5 மினிட்ஸ் அஃபர்மேஷன். அதான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்திரிச்சோடனே அதே இடத்துல உட்காந்தோ இல்லை வந்து நீங்கள் உங்கள் கண்ணாடி முன்னாடி போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்களை பார்த்துட்டே நீங்கள் சிரிச்சுக்கிட்டே உங்களோட ஹாப்பியாக என்னால் என்னால் மணியை வந்து ஈஸியாக வந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு அஃபர்மேஷன் வந்து நீங்கள் பண்ணுங்கள். Day time wealth building activity. நீங்கள் டே டைமில் பண்ணுற ஒவ்வொரு பாசிட்டிவான விஷயம், அதாவது காலையில் நீங்கள் எந்திரிச்சு இந்த அஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய மணி ரிலேட்டடான ஏதாவது ஒரு விஷயம் என்ன பண்ணுங்கள், காலையில் பண்ணுங்கள். காலைல ஏஆர் ரகுமானே என்ன சொல்லுவாங்கன்னா, அவரோட கம்போஸ்லாம் வந்து மார்னிங் தான் பண்ணுவாராம். ஏன்னா அப்போ தான் அவரோட மார்னிங் பண்ணுற எல்லா சாங்ஸும் ஹிட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய மார்னிங் டைமில் உங்களுடைய டே ரொட்டீனான ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்கள். Night time listen to reprogramming audios. அதாவது நைட் டைமில் நீங்கள் தூங்கும் போது உங்களுக்கு மோட்டிவாக இருக்கக்கூடிய ஏதாவது வீடியோஸ் வந்து டெய்லியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாருங்கள். அந்த வீடியோஸ் வந்து உங்களை மோட்டிவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா நீங்கள் தூங்கி நாளைக்கு எந்திரிக்கும் போது உங்களுக்கு அந்த மோட்டிவேஷனோடு நீங்கள் எந்திரிக்கும் போது உங்களுடைய வேலைகள் வந்து அழகாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் பிரெயினும் ரீப்ரோக்ராம் ஆகி உங்களோட வெல்த்துக்கான விஷயங்களை அது பண்ண ஆரம்பிக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் பணத்தை தேடி ஓடுறதுக்கு பதிலாக பணம் உங்களுக்காக வேலை செய்கிற மாதிரி பண்ண ஆரம்பிங்க. இந்த விஷயத்தை வந்து 21 டேஸ்க்கு நீங்கள் பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றத்தை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க.